பிப்ரவரி 6, 2025 வியாழக்கிழமை ராசிபலன். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறிய முன்னேற்றங்களை காணலாம். உங்கள் திறமை மற்றும் புத்திசாலித்தனமான அணுகுமுறை வெற்றியை உறுதி செய்யும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தினால் எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை கவனித்து பாராட்டுவர். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் பரிசோதனை செய்யவும். தொழில் முனைவோர் புதிய வளர்ச்சிப் பாதையை உருவாக்கலாம். நிதியியல் திட்டமிடல் மற்றும் சரியான செயல்பாடு வெற்றியை உறுதி செய்யும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதகமாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். முதலீடுகளை ஆராய்ந்து செய்ய வேண்டும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். புதிய முதலீடுகளை செய்யும் முன் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. வழக்கமான வருமானம் நிலையாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடன் உறவுகளை வலுப்படுத்த நல்ல நேரம். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அமைதியாக பேசினால் தீரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கத்தில் மாற்றம் செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். நீராக குடிக்கவும், இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு உதவும். பரிகாரம். விநாயகரை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். துளசி பூஜை செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். திட்டமிட்ட செயல்பாடுகளுடன் வெற்றி பெறுங்கள்.